டெல்லியிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் வந்து அனுப்பப்பட்டது. பூத் கமிட்டிக்கு செலவு செய்வது, கட்சிக்காரர்களை இழுத்து கொண்டு செலவு செய்வது, அப்புறம் அன்றாட பிரச்சார செலவு, வேறு வழி இல்லை. இதற்கெல்லாம் பணம் செலவு செய்தால்தான் நம்ம தேர்தல் சந்திக்க முடியும். உள்கட்சியே வந்து போட்டு கொடுத்து விட்டதாக தான் இதுவரை வருகிற செய்தி. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, பணம் இந்த எக்ஸ்பிரஸ்ல போகுது, இன்னாருக்கு போகுது புடிங்கன்னு சொன்னதா தகவல். கோயம்புத்தூர் தொகுதிக்கு கூடுதலாக பணம் அனுப்பியிருக்கிறோம், இருபத்தைந்து கோடி அனுப்பியிருக்கிறாங்க. அவரே சிக்கலை, ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு போகிற பணம் பிடிப்பட்டதாக சொல்கிறார்கள். அந்த பணத்தை அவர் இல்லைன்னு கிளைம் பண்றார். இந்த இரண்டு பேரையும் வலையில் சிக்க வைத்தது யார்? அதுதான் கமலாலயத்தில் பெரிய அதிர்ச்சி. ஒருவேளை ஜூன் நாலுக்கு அப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்ம தப்பித்து விடலாம். அதுவரை மாநில போலீசார் ஏன் இவ்வளவு வேகம் எடுத்து விசாரிக்க வேண்டும்? நாலு கோடி ரூபாய் விவகாரத்தில் கட்சியினுடைய மானம் காற்றில் பறக்கிறது என்று கட்சி தலைமை கொஞ்சம் கூட கவலைப்படலை.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தினமலரில் ஒரு செய்தி, அதாவது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் செலவுக்காக இரநூறு கோடி ரூபாய் அனுப்பப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூறு கோடி ரூபாய் கோவை பொறுப்பாளர் வந்து அதை பிரித்து அனுப்பக்கூடிய பணியை செய்தார் அப்படின்றதும் செய்தியில் இருக்குது. அண்ணாமலை வந்து பேசும்போது ஒரு ரூபாய் கூட தேர்தலுக்காக நாங்கள் செலவு செய்ய மாட்டோம் அப்படின்னு பேசியிருந்தார். இப்போ அண்ணாமலை பேச்சுக்கும் தினமலர் செய்திக்கும் ஒரு ஏதோ முரண் இருக்கிறதா?
அதாவது அந்த செய்தியை நான் காமிச்சிடுறேன். செவ்வாய்க்கிழமை ஏழாம் தேதி வந்த செய்தி, நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் விவகாரம் சிக்கப்போகும் புள்ளிகள் யார், அந்த செய்தி வந்திருக்கு. இப்படி இந்த செய்தியில தான் அந்த நீங்கள் சொன்ன செய்தி, டெல்லியிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் வந்து அனுப்பப்பட்டது. அதை பிரித்து அனுப்புகிற பணியில் சிலர் ஈடுபட்டார்கள். அதில் முக்கியமாக கோவையை சேர்ந்த ஒரு புள்ளி, மாநில புள்ளி, இதெல்லாம் வருது. அவர் பேட்டி கொடுத்தது வந்து ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் தேர்தல் சந்திப்பேன்னு சொன்னது அண்ணாமலை வாஸ்தவம். ஆனால் நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுப்பது அவர் சொன்னதா நம்ம பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. ஓட்டுக்கு நான் பணம் கொடுக்க மாட்டேன், மற்ற கட்சிகள் போல் நான் பணம் கொடுக்காமல் வெற்றி பெறுவேன், அப்படிதான். ஆனால் பூத் கமிட்டிக்கு செலவு செய்வது, கட்சிக்காரர்களை இழுத்து கொண்டு செலவு செய்வது, அப்புறம் அன்றாட பிரச்சார செலவு, வேறு வழி இல்லை. இதற்கெல்லாம் பணம் செலவு செய்தால்தான் நம்ம தேர்தல் சந்திக்க முடியும் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி.
இல்லை, இப்போ பூத் கமிட்டிக்கு பணம் செலவு அப்படின்னா எல்லா கட்சிகளும் தானே செலவு செய்யும். எந்த கட்சியும் அதுக்கு விதிவிலக்காக இருக்க முடியாது. ஏன்னா அதில் பணியாற்றுவங்களுக்கு பணம் கொடுத்து தான் ஆகணும்.
இல்லை அதிம்
ஏன்னா அவனுடைய சாப்பாடு செலவுகளுக்கு எல்லாத்துக்கும். இப்போ எல்லா கட்சிகளும் பூத் கமிட்டிக்கான பணம் அனுப்பியிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியும் பத்தொன்பது தொகுதியில் தமிழ்நாட்டில் போட்டியிடுது. பதினெட்டு தொகுதிகளில் பிரச்சனையே இல்லை பூத் கமிட்டிக்கு போன பணத்துலனா, அந்த ஒரு தொகுதிக்கு போன இடத்துல பிரச்சனை வருதுன்னா அதுக்கு என்ன காரணம், பின்னணி என்ன? இது வேறு கட்சிகளுடைய வேலையா, இல்லை பாஜகவிலே உள்ள இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள்லாம் வந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயமா?
இல்லை, இது யார் வந்து போட்டு கொடுத்தாங்கன்ற விவகாரத்தை வந்து இன்னும் முழுமையாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சம்மந்தப்பட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உள்கட்சியே வந்து போட்டு கொடுத்து விட்டதாக தான் இதுவரை வருகிற செய்தி. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, பணம் இந்த எக்ஸ்பிரஸ்ல போகுது, இன்னாருக்கு போகுது புடிங்கன்னு சொன்னதா தகவல். அதுதான் நம்ம ஏற்கனவே பேசணும். ஆனா இந்த விவகாரத்தில் என்னன்னா, டெல்லியிலிருந்து இந்த பத்தொன்பது தொகுதிகளுக்காக பூத் கமிட்டி செலவுக்கு முதல் முறை ஒரு கட்டமாக பணம் அனுப்பி வைக்கப்பட்டது. இரண்டு கட்டமாக பணம் அனுப்பி வைக்கப்பட்டது. ஸ்டார் தொகுதிகள் என்று சொல்லப்படுகிற தென் சென்னை, நீலகிரி, கோவை, கன்னியாகுமரி, நெல்லை இந்த ஐந்து தொகுதிகளுக்கு தனியாக பணம் அனுப்பி வைக்கப்பட்டது கூடுதல் செலவுகளுக்கு. அப்புறம் பூத் கமிட்டி ஒவ்வொரு எம்பி தொகுதிக்கும் எட்டுலேருந்து பன்னெண்டு கோடி ரூபாய் செலவானது பூத் கமிட்டி செலவு. ஏன்னா அத்தனை பணம் செலவு செய்தால்தான் இந்த இவ்வளவு பேர் வச்சு வேலை வாங்க முடியும். இந்த நெல்லைக்கு போகிற பணம் ஏன் பிடிபட்டது? அதுல விவகாரத்தில் இவங்க மாநில தலைமை அலுவலகத்திலிருந்து ஒருவரிடம் பணம் ஒப்படைக்கிறார்கள். அந்த பணம் அங்கிருந்து வருது. அந்த பணத்தை பிரித்து கொடுக்கிற பணி நீங்க சொன்ன மாதிரி பாஜக போட்டியிடுகிற பதினெட்டு தொகுதிகளுக்கும் பணம் சரியாக போய் சேர்ந்து விட்டது. ரயில்ல போயிருக்கு, காலேஜ் பஸ்ல போயிருக்கு, அப்புறம் டூரிஸ்ட் பஸ்ல மாதிரி போயிருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் போனது கரெக்டா போயிருக்கு. ஆனால் நெல்லைக்கு போனது மட்டும் ரயில்ல போயிருக்கு. அப்ப அந்த ரயில்ல ஏன் கொண்டு போனாங்க? அதுக்கு ஏன் காலேஜ் பஸ் யூஸ் பண்ணல, டூரிஸ்ட் பஸ் யூஸ் பண்ணல, இல்லையா காமன் டிரான்ஸ்போர்ட் பஸ்ல கூட கொண்டு போயிருக்கலாம். காலையில போற எத்தனையோ தொலைதூர பயண பஸ் இருக்கு, அந்த பஸ்ல கொண்டு போயிருக்காங்க சில தொகுதிகளுக்கு. அப்படியெல்லாம் கொண்டு போகிற பணம் பிடிபடவே இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு போகிற பணம் பிடிபட்டதாக சொல்கிறார்கள். அந்த பணத்தை அவர் இல்லைன்னு கிளைம் பண்றார். இப்ப இதுல என்ன புது ட்ரெண்ட், சொந்த கட்சியே சூனி வைத்துக் கொண்டது போல முக்கியமான ரெண்டு பேருக்கு சம்மன் போயிருக்கு சிபிசிஐல இருந்து.
இந்த தினமலர் செய்தியில வந்து நான்கு கோடி ரூபாய் விவகாரத்துல மாநில புள்ளிகள் சிக்க போறாங்க அப்படின்றாங்க. அந்த மாநில புள்ளிகள், முக்கியமான மாநில புள்ளிகள் யாரு?
அதான்
அது வந்து ஒருவேளை அவங்க பாஜக மாநில தலைவரையே சொல்றதுக்காக செய்தியை மீன் பண்றாங்களா?
இல்ல அண்ணாமலையை வந்து சொல்ல மாநில புள்ளி என்று கோயம்புத்தூரை சேர்ந்தவன் சொல்லிட்டாங்க. எல்லோருக்கும் என்ன ஒரு பொருள் வரும்னா அண்ணாமலை தான் சொல்கிறார்கள் என்று நினைக்கிறார்கள். சிபிசிஐடி அண்ணாமலை அல்ல. இதுல வந்து மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர், அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் பொருளாளர் என்ற முறையில் அந்த பணத்தை அவரிடம்தான் கொடுக்க வேண்டியிருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, அமைப்பு செயலாளர் பாஜகவுடைய தமிழ்நாட்டின் அமைப்பு செயலாளர் இருப்பவர் கேசவ விநாயகம். இந்த இரண்டு பேர் தான் இந்த பணம் அனுப்பிய விவகாரத்தில் பொறுப்பு என்று கட்சி வட்டாரங்கள் சொல்கின்றன. சோ மாநில பொருளாளர் என்ற முறையில் எஸ் ஆர் சேகருக்கு சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து கேசவ விநாயகம். இந்த இரண்டு பேரையும் வலையில் சிக்க வைத்தது யார்? அதுதான் கமலாலயத்தில் பெரிய அதிர்ச்சி. காரணம், இந்த பண விவகாரத்தை மாநில தொழில்துறை பிரிவினுடைய துணைத் தலைவர் கோவர்தன் அவர் தான் கையாண்டிருக்கிறார். அவர்கிட்ட தான் பணம் வந்ததாகவும் அவர் தான் எல்லாருக்கும் தொகுதி வாரியாக பணத்தை பிரித்து அனுப்பியிருக்கிறார். அவர் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கார். அவர் தான் வந்து அந்த இடத்துல வந்து மிஷினை போட்டு பணத்தை கொடுத்திருக்கிறார், டிஸ்போஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. ஒருவேளை அவர் போலீஸ் ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கணும், இந்த பொறுப்பு வந்து நான் வந்து வெறும் மணி கலெக்ஷன் பண்ணி பிரிச்சு அனுப்புறது, ஆனா பணம் வாங்கியது நான் இல்ல, அது வந்து அப்படின்னு சொன்னதற்காக தான் சிபிசிஐடி மாநில பொருளாளர் என்ற முறையில் எஸ் ஆர் சேகருக்கும் அமைப்பு செயலர் கேசவ விநாயகத்துக்கும் சம்மன் அனுப்பியதாக சொல்கிறார். இந்த இரண்டு பேரும் என்ன உண்மையை சொல்ல போறாங்க எங்களுக்கு தெரியாத சொல்லுவாங்க. ஏன்னா கோவர்தன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர்களை கூப்பிடுகிறார் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டியது. ஏன்னா இவர் இடத்துல வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, பணம் வாங்கி கொண்டு போனதற்கு அந்த டீம், அதாவது நயினார் நாகேந்திரனுடைய டீம் தான் போய் வாங்கியிருக்கிறார்கள். அதற்கான டாக்குமெண்ட் வீடியோ எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ புதுசா வந்து சொல்றாரு, இந்த பணம் நான் எங்கிட்ட வரல, மாநில புள்ளின்னு சொல்லி ஒரு எஸ் ஆர் சேகரை சிக்க வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அமைப்பு செயலாளர் சிக்க வைத்திருக்கிறார். இந்த இரண்டு பேர் சிக்கியதால் இந்த கட்சிக்கு என்ன சிக்கல்? இப்ப ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஓட்டி கவுண்டிங் வரை இந்த விவகாரத்தை மாநில போலீஸ் விசாரிக்க கூடாது, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க, கட்சி பணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரும் முன் வரல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நயினார் நாகேந்திரன் பண விவகாரத்தை மாநில போலீசார் ஏன் இவ்வளவு வேகமா விசாரிக்கிறார்கள்? இதை விசாரிக்க கூடாது என்று வருமான வரித்துறை தான் விசாரிக்க வேண்டும், வருமான வரித்துறை விசாரிக்காமல் போலீஸ் விசாரிக்க கூடாது என்று ஒரு வழக்கு வேற போட போறதா ஒரு தகவல். சோ இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில் மாநில புள்ளிகளை ஏன் சிக்க வைக்க வேண்டும்? கட்சி தலைமை நினைத்திருந்தால் இந்த விவகாரத்தை வேற மாதிரி டீல் பண்ணிருக்கலாம். அவர் நயினார் நாகேந்திரன் தரப்பு ஏற்கனவே பேசின மாதிரி பல முறை கோரிக்கை வைக்கிறார்கள் மாநில தலைமை கிட்ட, இந்த விவகாரத்தில் என்ன மட்டும் சிக்க வச்சிட்டீங்க, எப்படியாவது இந்த விவகாரத்தை காப்பாற்றி விடுங்கள், ஒருவேளை ஜூன் நாலுக்கு அப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நம்ம தப்பித்து விடலாம், அதுவரை மாநில போலீசார் ஏன் இவ்வளவு வேகம் எடுத்து விசாரிக்க வேண்டும்? யாராவது ஒருத்தர் சிக்கி கைதாகி சிபிஐ சைடுல இருந்து யாராவது ஒருத்தர் கைது பண்ணா கட்சிக்கு தான் அசிங்கம். இவ்வளவு சொல்லி பார்த்தும் இந்த விவகாரத்தில் மாநில தலைமை முடிவெடுக்கவில்லை. பதிலாக பொருளாளர் சிக்கியிருக்கிறார், கட்சியுடைய அமைப்பு செயலாளர் சிக்கியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, இதே கோவர்தன் என்ன சொல்லியிருக்கார் சிபிசிஐலனா, கோயம்புத்தூர் தொகுதிக்கு கூடுதலாக பணம் அனுப்பியிருக்கிறோம், இருபத்தைந்து கோடி அனுப்பியிருக்கிறாங்க, நாலு கோடி தான் இங்க சிக்கியிருக்கு நயினாருக்கு, இருபத்தஞ்சு கோடி போயிருக்கு பூத் செலவுக்கு. அவரே சிக்கல, இவரை போய் சிக்க வச்சுட்டுமேனு எல்லாம் பயப்படுறாங்க. ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறக்கூடாது, வெற்றி பெற்றால் அவர் ஒருவேளை மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அமைச்சராகிவிட அதிகமான வாய்ப்பு, வெற்றி பெறுகிற தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் கொடுக்கணும்ல, அந்த வகையில் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த வெற்றி வாய்ப்பு கிடைத்தால் அவர் எம்பி ஆகி அமைச்சராகிவிடக் கூடாது என்று யாரோ ஒருவர் தடுத்திருக்க வேண்டும். இதுதான் கட்சி வட்டாரம் சொல்கிறது. இந்த விவகாரத்தில் இவங்க ரெண்டு பேர் மட்டுமல்ல, எஸ் ஆர் சேகர், கேசவ விநாயகம், முரளி யாதவ் என்கிற இன்னொரு பாஜக பிரமுகர், தேசிய செயற்குழு உறுப்பினர், அவரும் சிக்க போகிறார். ஏன்னா அவர் தான் நயினாருடைய வலதுகரம், அவர் உண்மையை சொல்ல போகிறார் என்று சொல்கிறார்கள். யார் உண்மையை சொன்னாலும் இது கட்சி பணம், எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தினமலரே செய்தி போட்டாச்சு, டெல்லியிலிருந்து இருநூறு கோடி ரூபாய் அனுப்பியதாக தகவல் வந்திருக்கிறது. இந்த உண்மையை கட்சிக்காரங்க தான் ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்கணும், கோவர்தன் கொடுத்திருக்கணும், அல்ல பிடிப்பட்ட யாராவது ஒருவர் கொடுத்திருக்கணும். இப்ப முரளி யாதவ் என்ன சொல்ல போகிறார் என்று நயினார் நாகேந்திரன் பயந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அங்க நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இந்த முரளி யாதவ். இந்த ஒட்டு மொத்தமாக இந்த நாலு கோடி ரூபாய் விவகாரத்தில் கட்சியினுடைய மானம் காற்றில் பறக்கிறது என்று கட்சி தலைமை கொஞ்சம் கூட கவலைப்படல. இவங்க மாறி மாறி சிபிசில கேஸ் போட்டு ஐடில கொண்டு போனா கூட நாளைக்கு யாராவது ஒருத்தர் சொல்லணும், இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லணும், யாருக்கு போச்சுன்னு சொல்லணும். ஆனால் இதை பற்றி கவலைப்படாம யாரோ ஒருத்தர் கேஸ் நடத்திக்கிட்டோம், யாரோ ஒரு சிக்கட்டும், யாரோ ஒருத்தர் ஜெயிலுக்கு போட்டோம்னு நினைக்கிற மாநில கட்சி தலைமை பற்றி கமலாலய நிர்வாகிகளே வருத்தப்படுகிறார்கள். குறிப்பாக கேசவ விநாயகத்தினுடைய ஆதரவாளராக சொல்லப்படுகிற கோவர்தன் ரொம்ப மன உளைச்சல் இருக்கார். அவர் வந்து இப்ப என்ன நெருக்கடினா உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்கார். விசாரணை வளையத்தில் அவர் வேறு ஏதாவது உண்மையை சொல்லி யார் மாட்டப் போகிறார்கள் என்பதுதான் இதுல இருக்கிற ட்விஸ்ட்.
நன்றிங்க சார்.
நன்றி.